கைமுகியூ தூரோடே கை முகியொந்து முட்டமுட்ட வர்ப்பே சரமெல விபீச சீமே முச்சந்தே தூவந்தித்தே இருந்து தெரியந்தே வாரி சோதிய பண்டே கண்பே அந்தபு பண்டோனுவே ராமதேவரை புடதி சீத்தம்ம பண்ட இரந்தீ ரேவரே புடதி சீத்தம்மா பண்ட இரத்தே அந்தாண்ட தனி குளாறு என்ன சாகிரித பண்டி யான் கனுமந்தி ஆரென சாகிரித பண்டி ஈரென் நாடுதீர் உப்பு நோளுந்து தெரிது பரடுந்தாரு கொர்த்தெருங் கப்பனின் ஆறு கொரன் அப்பனே யானைக்கு பத்தேன் தூய ஈரேன் தூய அம்மா ஈரேனு தூய ஈரேன் போப்பே பண்பேயா நஞ்சி பருணுவே எங்க ஹனுமந்தே கை முகிது ಇಂಚ ಸರಮೆ ವಿಭೀಷಣೆ ಮುಕುಲು ಸೀತೆಡ ಪಾತೆರನಗ ಹನುಮಂತಗಂತೆ ಧೈರ್ಯ ಹಂಡಿಗೆ ಪಿರವುಡೆ ಬತ್ತೆ ಮದೆಟ್ಟಿತ್ತೆ ಅಲ್ಪನೆಂಜಿ ಗೋರಂಟದ ಮರತ ಮಿತ್ತು ಕುಲೊಂದು ಈ ಪಾತೆರ ಕಥೆಯನ್ನು ಪೂರೈಕೆ ಏನೊಂದಿತ್ತೆ ಅಲ್ಲಿ ಸೀತೆಯ ಬನ್ಪನವ ಆಯ್ಕೆ ಸ್ಪಷ್ಟ ಆಂಡು ಬುಕ್ಕ ತಡೆಯರ ಆಯಿಜಿ ರಾಮದೇವರನ್ನ ಬುಡದಿ ಈ ಸ್ಥಿತಿ ರೂಪನಗ ಆಯ್ನ ತೂದು ಪಾತೆರಂದ ಆ ಇಂಚ ಉಪ್ಪಾಡು ಪಂಡದ ಮೆಲ್ಲ ಆ ಮರಡಿದ ಜತೆಗೆ ಮದೆ ಆದಿತ್ಯನ ಎಲ್ಲ ಎದುರು ಬರ್ಪೆ ದೂರ ಹೊಡೆದೆ ಕೈ ಮುಗಿಯೊಂದು ಬರ್ಪೆ ದಯಪಂಡ ಕಪಟೊಡ ಬತ್ತ ನಂಜನ ರಕ್ಕ ಅಲ್ಲಿ ಎಣ್ಣರ ಬಲ್ಯ ಅತ್ತ ಬತ್ತದು ಕೈ ಮುಗಿದು ಅಮ್ಮ ಈರೆತ್ತ ರಾಮನ ಬುಡಿದಿ ಸೀತಾದೇವಿ ಪಂಡ ಮಲುರೋನೆ ಕಣ್ಣ ಅಜಪ್ಪ ಅದು ಪಾತೆರು ಅದು ಪಾತಿರು ಜಲಗಾಲ ವಿಭೀಷಣಗಲ ಒಂದು ಆಚಿರ ಅಂದು ಒಳಪಡ್ದು நம்ம ஊர்து மங்கே பத்திரமையோட அகல்தூந்து சீத்திர பண்பே அந்தம்மா பங்க எனக்கு தெரியிண்டு யானு ஏறந்து போடினோதால போடிச்சி யான சாக்கிரி தாய் ஏத்து பங்க புடியாத்து ുണ്ട് മാണി പാത കൊളിത്തിനുല എ ചാരത്തല എന്ന ഗ്രാചാര ഹനുമാ ಕಣನೀನ ತಡೆವೊಂದು ಮಿತ್ತನ್ನಾದ ಸೀತೆ ಹನುಮಂತನ ತೂಪಲು ಹನುಮಂತೆ ಕೈ ಮುಗಿದು ಆಡಗೆ ಕಾರುಣ್ಯ ಭಾವುಡಾಲಿನ ತೂಪೆ ಕೇನು ಒಳಗೆ ಹನುಮಂತ ಈ ರಾಮದೇವನಲ್ಪಡದೆ ಬತ್ತನ ಎಂಚ ಉಲ್ಲೇರಕಲು ಎಂಕುಬುಡಾದ ಏತ್ ಬಂಗ ಬುಡಿಯರಾದ ಅನ್ನ ನಿಖಲ್ಲ ಗುರುತ ಎಂಚಾಂಡ ஜீவட அகலிச்சா உள்ளேறா சஜி உள்ளரா அத்து பச்சிது போத்தாரா பொறுத்து பொறுத்துக்கு சரியாது வனசதினசம் அந்த மலப்பாரா என்ன ஆசை விடுதுப்புனவே அக்கலி எட்டத்தா என்ன ஈஸிட்டு யான அக்களின் அப்பகப்ப நினைத்து நப்புனஞ்சின பரிஸிதி பத்தண்டு அக்கலகிச்சலா கிராச்சாரா என்ன கை பத்தினைகோடாது ஏத்து பண்டேரு காடுகு பரப்பு நஞ்சின பொறுத்துடு யான ஹட்ட கட்டியா பரப்பேந்து பண்டேருந்தேரிய அக்கலைகளா கஷ்ட புட்லா ஏராத்திகளா என்ன கிராச்சார பத்து பண்டத்த மாராய நிக்கு இஞ்ச நாடுது நட்ட திருகு நஞ்சனி ஸ்தி பத்து ஹனுமந்தா தாத மல்ப்பு என்ன கிராச்சார நிக்கலுக்கு தாக்கு பண்டது நெக்கு ஏப்பல பிரி கண்டித்தா இஜி அஞ்சாது బత్తి నాయీ తూయత్తా తూదిత్తున ఎన్న స్థితి ఎంజిన వందు పన్నెరగత్త నీ కుప్పుని పోలా యాన్ ఎంచాలందు నటువందు బత్తినావు అయినా అనుభవిపోయే పనిపాలె అప్పగా దెత్ నిందెన్ సుత్తగ ముతిరిన్ కెత్తి దెన్ నీల దుంగీలో నారె కైట్ కొరుం